India versus New Zealand O D I இந்திய அணி அறிவிப்பு. குட்டி கோலிக்கு முக்கியத்துவம், ரோஹித் சர்மாவுக்கு முரட்டு செக். இந்தியா நியூசிலாந்து இடையேயான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் துவங்க உள்ளது. இந்த தொடருக்கான இந்திய அணியில் யார் யாருக்கு இடம் கிடைக்கப் போகிறது என்பது குறித்து பார்க்கலாம். பேட்டிங் வரிசை. பேட்டர்களின் இடங்களில் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோரது இடங்கள் உறுதியாகிவிட்டது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் சதம் அடித்த ருதுராஜ் கெய்க்வாலுக்கு நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரிலும் இடம் வழங்க உள்ளனர். மேலும் பேக்கப் ஓப்பனராக எஸ் எஸ் வி ஜெய்ஸ்வாலும் மிடில் வரிசையில் திலக் வர்மாவும் ஆடுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. கேப்டன் சுப்மன் கில் சமீப காலமாக ஃபார்ம் அவுட்டில் இருக்கிற நிலையில் நியூசிலாந்து ஒருநாள் தொடரிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அடுத்து கோலி. பிசிசிஐயால் அடுத்த கோலி என திலக் வர்மாவை தேர்வு செய்துள்ளார்களாம். காரணம், சமீப காலமாகவே திலக் வர்மா கடைசி நேரம் வரை பேட்டிங் செய்கிறார். நிதானமாக ஆட வேண்டிய இடத்தில் நிதானமாகவும் அதிரடி காட்ட வேண்டிய இடத்தில் அதிரடியாகவும் விளையாடுகிறார். இதனால் தான் ஸ்ரேயாஸ் ஐயரை நீக்கிவிட்டு திலக் வர்மாவை சேர்க்க பிசிசிஐ முடிவு செய்துள்ளதாம். மேலும் ரோஹித் சர்மாவுக்கு மாற்றாக ஒரு போட்டியில் எஸ் வி ஜெய்ஸ்வாலை விளையாட வைக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒருவேளை அப்போட்டியில் ஜெய்ஸ்வால் அபாரமாக செயல்பட்டால் அது ரோஹித் சர்மாவுக்கு பிரச்சனையாக அமையும். விக்கெட் கீப்பர்கள். கே எல் ராகுல் மெயின் விக்கெட் கீப்பராக இருப்பார். காரணம், இவர் சமீப காலமாக ஒருநாள் ஃபார்மேட்டில் கடைசி பத்து பதினைந்து ஓவர்களின் போது களமிறங்கி தொடர்ச்சியாக ரன்களை குவித்து வருகிறார். ரிஷப் பந்திற்கு மவுசு சமீப காலமாக குறைந்து வருகிறது. டெஸ்டில் மட்டுமே இவர் சிறப்பாக செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது டெஸ்டிலும் சொதப்ப ஆரம்பித்துள்ளார். மேலும் ஒருநாள் டி டுவெண்டி ஃபார்மேட்டில் ரிஷப்பை விட சாம்சன், கே எல் ராகுல் ஆகியோர் சிறப்பாக செயல்படுவதும் ரிஷப் பந்திற்கு பின்னடைவாக விஷயமாக மாறியுள்ளது. ஆல்ரவுண்டர்கள். சமீப காலமாகவே இந்திய அணியில் வாஷிங்டன் சுந்தரை விட அக்சர் பட்டேலுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இடதுகை பவுலர் என்பதால் அக்சர் பட்டேலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். மேலும் ஹர்திக் பாண்டியா தவிர்க்க முடியாத ஆல்ரவுண்டராக இருக்கிறார். இதனால் சிவம் துபே, நிதிஷ் ரெட்டி போன்றவர்களுக்கு அணியில் இடம் கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஹர்ஷித் ராணாவும் சமீப காலமாக ஓரளவுக்கு பேட்டிங் ஆடுவதால் தான் சிவம் துபே, நிதிஷ் ரெட்டிக்கும் வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை. பந்து வீச்சாளர்கள். டி டுவெண்டி உலகக்கோப்பையை கருத்தில் கொண்டு ஜஸ்பிரித் பும்ராவுக்கு சமீப காலமாகவே ஒருநாள் ஃபார்மேட்டில் ஓய்வு கொடுத்து வருகிறார்கள். இதனால் அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, முகமது சிராஜ் ஆகியோர் தான் மெயின் பவுலராக இருக்கிறார்கள். மேலும் முழுநேர ஸ்பின்னர் இடத்தில் குல்தீப் யாதவ் இருக்கிறார். வருண் சக்கரவர்த்தி டி டுவெண்டி ஃபார்மேட்டில் தொடர்ச்சியாக அபாரமாக பந்து வீசியிருக்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு நாள் ஃபார்மேட்டில் சரியான வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை என்ற குற்றம் சாட்டும் இருக்கிறது. அட்டவணை என்ன? இரு அணிகளுக்கும் இடையேயான முதல் ஒருநாள் போட்டி ஜனவரி பதினொன்றாம் தேதி வதோதராவில் தொடங்குகிறது. இரண்டாவது போட்டி பதினேழாம் தேதி ராஜ்கோட்டிலும், மூன்றாவது போட்டி பதினெட்டாம் தேதி இந்தூரிலும் நடைபெறும். மூன்று போட்டிகளும் இந்திய நேரப்படி பகல் ஒன்று முப்பது மணிக்கு துவங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.